Hi guys, welcome back to my channel Abi Vlog. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சு சபியில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம். என்னோட ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சிலேருந்து சிசேரியன் ஆனது வரையும் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், என்னை பற்றின டவுட் இருந்தாலும் கம் கம்யூனிட்டியில் கமெண்ட்ஸில் கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி பதினஞ்சு கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அது எல்லாத்துக்குமே தான் நம்ம, ஏன்னா அதுலேயே நான் சொல்லியிருந்தேன், ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று டிஃப்ரெண்ட் கொஷின்ஸ் தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே சீக்கிரம் சீக்கிரமாக ஆன்சர் வந்து நான் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவு ஒரே வீடியோவாக வந்து நான் முடிக்க பார்க்குறேன். அப்படி டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பார்ட் டூவும் கண்டிப்பாக வந்து வந்துடும். ஏன்னா எல்லாமே வந்து வேற வேற கொஷின்ஸாக இருக்குது, அதனால தான். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹாய் அபிமா, இப்போ உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது? ஸ்ரீகுட்டி எப்படி இருக்காங்க? ஆஹ் உனக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்தது ஸ்ரீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டுத்தோட ப்ரெக்னன்சி வந்து என்னால் வந்து சிம்டம்னு டக்குன்னு சொல்லி முடிக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய கதை அது. அதையுமே நாங்கள் ஆல்ரெடி ஆனால் ஷூட் பண்ணிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி கிச்சு சபியில் வந்து என் ரெண்டு ப்ரெக்னன்சிக்கான சிம்டம் என்னென்ன அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. இல்லைன்னா இந்த ஒரு வீடியோவுக்கே பத்து நிமிஷத்துக்கு மேலே போயிடும். இப்போ ஸ்ரீக்கு என்ன ஏஜ் ஆகுது? பாப்பாவுக்கு வந்து இப்போ கரெக்டாக ஒன்னே கால் வயசு ஆகுது. ஜூலை சிக்ஸ்டீன் அவங்க பிறந்தது. ஸோ கரெக்டாக இப்போ வந்து ஒன்னே கால் வயசு வந்து பாப்பாவுக்கு ஆகுது. Caesarean pain is there now, if how to manage Sri Pappa and pregnancy time. Okay, pregnancy stitches pain இப்போ இருக்குதா? சி செக்ஷனோட பெயின் இருக்குதா? அதுவும் இல்லாமல் ஸ்ரீ பாப்பா வந்து நீங்கள் எப்படி வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்து மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னோட ஆன்சர் என்னன்னா, நான் வந்து ஃபுல் கம்ப்ளீட் பெட் ரெஸ்டில் தான் இருக்கிறேன். ஸ்ரீ பாப்பா வந்து நான் வந்து பார்த்துக்கல. அவங்க அப்பப்போ என்கிட்ட வந்து விளையாடுவாங்க. அப்பயுமே எப்படியாச்சும் என் வயிற்று மேலே விழுந்துருவாங்க. அதனால என்ன பண்ணிடுவாங்கன்னா, யாராச்சும் ஒரு ஆள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க உடனே. ஸோ அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேர் பண்ணிக்கிறது அவளை. நான் வந்து அப்பப்போ அவளை பார்த்துக்கிறேன், அவ்வளோதானே தவிர என்கிட்டயே வந்து ஃபுல் டைம் வந்து பாப்பா இருக்கிறது இல்லை. ஸோ அடுத்த question, C section after second baby normal டெலிவரிக்கு பாசிபிள் இருக்கா? டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்களா? என்ன சொன்னாங்க? ஸோ நார்மல் டெலிவரிக்கு வந்து சிசேரியனுக்கு அப்புறம் சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே கேப் விடுறீங்க, இல்லை ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் மேலே கேப் விடுறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய டாக்டர் சொல்கிறாங்க. ஏன்னா நான் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆனதுனால அதுக்கு பாசிபிள் இருக்கிறது எனக்கு வந்து கிடையவே கிடையாது. மேபி நீங்கள் நிறைய கேப் விடுறீங்க, உங்களோட ஸ்டிச்சஸ் மெயினாக செக் பண்ணுவாங்க. உங்கள் ஸ்டிச்சஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, நார்மல் டெலிவரி அப்போ அது பிரியறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னாலோ, இல்லை உங்களோட ஹெல்த் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ இதெல்லாம் பார்த்து தான் வந்து அவங்க நார்மல் டெலிவரிக்கே என்ன ட்ரை பண்ணுவாங்க. பட் மோஸ்ட்லி வந்து சிசேரியன் ஆனவங்களுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க வந்து விரும்ப மாட்டாங்க அவ்வளவா. ஏன்னா இது வந்து எப்போ என்ன வேணாலும் ஆகும் அப்படின்ற மாதிரி தானே. அதனால வந்து சிசேரியன் ஆனால் நார்மல் டெலிவரின்றது கொஞ்சம் ரேர் தான்.
ஓகே, அடுத்து ஸ்கேன் பண்ணும்போது பெயின் இருக்கா ஸ்டிச்சஸ்ல? ஆமா, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து அடி வயிற்றுல வந்து, அதாவது ஸ்டிச்சஸ் கிட்ட வந்து அதை வச்சு அழுத்தும் போது எனக்கு பெயின் நல்ல சுருக்குன்னே வலிக்குது எனக்கு. பட் அப்போ வந்து நான் வலிக்குது அப்படின்னு சொன்னேன்னா டக்குன்னு அவங்க வந்து நகர்த்திடுவாங்க. இது வந்து இப்போதான் இல்லை, நம்ம எப் சிசேரியன் ஃபர்ஸ்ட் ஆயிடுச்சுனாலே அடுத்து நம்ம எப்போ ஸ்கேன் பண்ணாலுமே நமக்கு அந்த பெயின்றது கொஞ்சமா இருக்கதான் செய்யும். பட் ரொம்ப வலி தாங்க முடியாத அளவு பெயின் அப்படிலாம் வந்து அவங்க வந்து அழுத்த மாட்டாங்க மோஸ்ட்லி. ஓகே, அடுத்த கொஸ்டின். ஃபர்ஸ்ட் பேபி பிறந்து எவ்வளோ டேஸ்ல பீரியட்ஸ் ஆச்சு உங்களுக்கு ஆஃப்டர் சி செக்ஷன்? ஓகே, எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை மாசத்துல, அதாவது சிக்ஸ் மந்த் கூட எனக்கு கம்ப்ளீட் ஆகலை, ஃபைவ் அண்ட் ஹாஃப் மந்த்லேயே வந்து நான் வந்து பீரியட்ஸ் ஆயிட்டேன். கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணல அவ்வளோ சீக்கிரம் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நார்மலாக எல்லாருமே சொன்னாங்க எனக்கு ஒன் இயர் ஆகும், நீங்கள் சிசேரியன்றதுனால ஒன் இயர் மேலே தான் கண்டிப்பாக ஆவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பீரியட்ஸ் கரெக்டாக எனக்கு வந்து ஒரு நாள் கூட மாறினதே கிடையாது இதுவரையுமே. ஸோ அதனால அதனாலயான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில. பட் வந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் மந்த்தில் வந்து நான் பீரியட்ஸ் வந்து ஆயிட்டேன். ஓகே, அபி எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு, ப்ளீஸ் ப்ரே பண்ணிக்கோங்க, ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சிஸ்டர், நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இந்த கமெண்ட் வந்து டூ டேஸ் முன்னாடி பண்ணியிருக்கீங்க. பட் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ் தான் வரும். நீங்கள் அதையுமே இதே கமெண்ட்லேயே வந்து சொல்லுவீங்கன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஸ்ரீக்கு ஸ்ரீ எத்தனை வீக்ஸில் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்ரீ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டி சிக்ஸ்த்து வீக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒன் டேலேயே ஒன் டு டூ டேஸ்க்குள்ளேயே வந்து அவங்கள சிசேரியன் பண்ணி நம்ம எடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ வந்து ப்ரீடம் பேபி தான் அவங்க. After C section do you feel partiality like comfortable things about health something happen negative mind எப்போதாவது வருமா? ஓகே, இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆஃப்டர் சி செக்ஷன் வந்து நம்மளோட உடம்புனாலேயோ ஹெல்த்துனாலேயோ வந்து நெகட்டிவான தாட்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சி செக்ஷன் ஆயிட்டு இருக்கு, அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி தாட்ஸ்லாம் வருது. அவங்க வந்து ரொம்பவே போல்டா இருக்காங்களாம். பட் கொஞ்ச நேரத்துல வந்து அவங்களுக்கு வந்து லைட்டா பயமா இருக்காம். கண்டிப்பா சி செக்ஷன் இல்லை, நார்மல் டெலிவரியா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே வந்து டெலிவரி ஆகுது அப்படின்னாலே ஒரு போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்ன்றது நமக்கு நார்மலா இருக்கதான் செய்யும். நீங்க வந்து அதை பெருசா வந்து மைண்ட்ல எடுத்துக்காதீங்க. ஏன்னா நீங்க கண்டிப்பா போல்டா இருப்பேன்னு வேற சொல்றீங்க. சம்டைம்ஸ் அப்படி வர்ற டைம்ல நீங்க என்ன பண்ணுங்கன்னா டிராவல் பண்ணுங்க. அப்படி உங்களால டிராவல் பண்றது கஷ்டமா இருந்தா உங்களுக்கு பிடிச்ச மூவிஸ் பாருங்க, குழந்தையோட நிறைய விளையாடுங்க, இப்படி பண்ணுங்க. அதே மாதிரி ஃபீட் பண்ணுங்க பேபிக்கு. உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த மாதிரி தாட்ஸ் வருதோ அந்த டைம்ல எல்லாம் நீங்க ஃபீட் பண்ணும்போது நமக்கு ஃபுல்லாவே மைண்ட் பாத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்க வேணா அதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நான் மோஸ்ட்லி அப்படிதான் ட்ரை பண்ணி பார்த்து நிறைய டைம் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்ல இருந்து நான் வெளியில வந்திருக்கேன்.
Okay, hi Abi, I am pregnant. Same ஒன்ன மாதிரி தான். ஃபர்ஸ்ட் பேபிக்கு இப்போ ஒன் இயர் ஆச்சு. பட் எனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. My husband மட்டும்தான் டேக்கர் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? அண்ணன் ஹெல்ப் பண்ணுவாங்களா? இதில் வந்து எப்படின்னா, பாபா மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஃபேமிலியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். எல்லாருக்குமே தெரியும் வீடியோஸ் பார்க்குற. நான் என்னை வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து எந்த நார்மலாகவே என்னை எந்த ஒர்க்கும் பண்ண அவ்வளோவா விட மாட்டாங்க. பட் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் சுத்தமாக ஃபர்ஸ்ட் பேபி வந்து நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி தான், அதை விட அதிகமாக தான் இப்போ செகண்ட் பேபிக்கே நான் சொல்லப்போனால் இருக்கிறேன். ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மாமியார் இருக்கட்டும், மாமனார், நாத்தனார்னு சொல்லி, நாத்தனார் இல்லை கொழுந்தனார், ஸோ கொழுந்தனார்னு சொல்லி இப்படி எல்லாருமே வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. தண்ணி வேணும்னா கூட நான் அவங்க கிட்ட கேட்டாலே போதும், அவங்களே தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களே தவிர நான் எழுந்து போய் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஸோ எனக்கு அவங்க ஒருத்தவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் என்னால இவ்வளோ ஒரு அளவு இருக்க முடியுது. ஓகே, அடுத்த கொஷின். ஸ்ரீ பாப்பா எனக்கும் வேலை ஆகுது உங்களுக்கு. ஓகே, அதாவது என்னோட சிஸ்டருக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து கேட்டிருக்காங்க. ஆஹ் இதை பத்தின ஒரு டீட்டெயிலான வீடியோ, ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம் இது. ஸோ இதை பத்தின வீடியோ வந்து சீக்கிரமாவே வரும். ஏன்னா இதுவுமே இதுல சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா இது ப்ரெக்னன்சிக்காக மெயினாக உள்ளதுன்றதுனால தான் நான் உங்களுக்கு சீக்கிரமா தனியாவே என்னோட அம்மா சேனல்ல வந்து வந்துரும். நீங்க அதை வந்து பாருங்க. ஓகே, my question வந்து டெலிவரி டேட் எப்போக்கா உங்களுக்கு? இது எத்தனாவது மந்த்து? இப்போ ஸ்டிச்சஸ் பெயின் எதுவும் இருக்கா? கன்சீவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பேக் பெயின் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் வந்து பிப்ரவரி நைன்டீன் இதுதான் டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ வரையுமே டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்குமே வந்து ப்ரீடம் டெலிவரி ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ வந்து முன்னாடியே சிசேரியன் பண்ணி தான் பேபி எடுக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் அதுக்கும் ரெடி ஆயிடுங்க அப்படின்னு வந்து ஆல்ரெடி இன்ஃபார்ம் வந்து எனக்கு பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, பேக் பெயின் இருக்கா, ஸ்டிச்சஸ் பெயின் இருக்கான்னு கேட்குறீங்க. எனக்கு பேக் பெயின்ன்றதை விட எனக்கு பேக் பெயின் மோஸ்ட்லி இல்லை. பட் இந்த கழுத்துக்கிட்ட வந்து எனக்கு செம்ம பெயின் இருக்காது. ஏன்னு எனக்கு தெரியல, ஓவரா ஃபோன் பார்க்கறதுனாலயா என்னன்னே எனக்கு தெரியல. இந்த இடம் பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதுக்காகவே எனக்கு தலை சுத்தி ஒரு டைம் நான் வந்து செலைனுமே போட்டுக்கிட்டேன். ஸ்டிச்சஸ் பெயின் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. நான் வந்து இது சும்மா விளையாட்டா வந்து நான் நினைச்சிட்டேன் அதெல்லாம் அவ்வளோலாம் பெயின் இருக்காது அப்படின்னு. செம்ம பெயினாக தான் இருக்கு. பட் வந்து எதனால அப்படின்னு டாக்டர்ஸ்ட்ட கேட்கும்போதுமே வயிறு விரிய விரிய இதெல்லாம் நார்மல் சிசேரியன் பண்ணவங்களுக்கு, ஸோ வயிறு விரியுதுன்னா என்ன ஆகும், அந்த இடம் லைட்டாக இழுக்கும், இழுக்கும் போது உங்களுக்கு வலிக்க தான் செய்யும், இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்டிச்சஸ் பெயினுமே வயிறு இன்னும் பெருசாக ஆக இருக்க தான் செய்யுது. அடுத்த கொஷின், எனக்கும் சி செக்ஷன் தான். பட் என் பொண்ணுக்கு இப்போது டூ அண்ட் ஹாஃப் மந்த் ஆகுது, two and half years. But நான் இன்னும் செகண்ட் பேபிக்கு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகவே இல்லை. உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கு அபி சொல்லுங்க. Again postpartum depression feeling, ஃபீடிங்ஸ், சி செக்ஷன் அதுக்குள்ளே போக நீங்கள் ரெடியா? என்ன கேட்டால் நான் வந்து ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் ரெடியாக தான் இருக்கிறேன். ஸோ எனக்கு அகெயின் வந்து ஐயோ திருப்பி சி செக்ஷன் பண்ணணுமா, ஆர் வந்து அந்த டிப்ரெஷன், எனக்கு அந்த டிப்ரெஷன் நான் வந்து ஏன் வந்து நினைக்கிறேன் அப்படின்னா, நார்மலாகவே இப்போது ஃபர்ஸ்ட் ஒரு டிப்ரெஷன் நான் அனுபவிச்சிட்டேன், அப்போ எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. இப்போ ஆனால் எனக்கு வந்து எந்தெந்த டைம்ல எந்தெந்த விஷயத்துக்கு டிப்ரெஷன் ஆகுறோம் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. நான் அதை ஹேண்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்பிக்கை இருக்கு. செகண்ட் விஷயம், சி செக்ஷனுக்கு நான் ரெடியானா கண்டிப்பாக நான் ரெடி தான். ஏன்னா எனக்கு அது அவ்வளோ பெரிய பெயினாகவே இல்லை. மேபி நான் வெயிட்டாக இருக்கேன், என்னால் வந்து ஃபர்ஸ்ட் வாக் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஹெவி வெயிட் அந்த மாதிரிலாம் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் யோசிச்சிருப்பேன். எனக்கு ரொம்ப பெயினாக இருந்தால் நான் கண்டிப்பாக இன்னொரு பேபிக்கு நான் யோசிச்சிருக்கவே மாட்டேன். பட் வந்து எனக்கு சி செக்ஷன் பெரிய ஒரு விஷயமாவே எனக்கு தெரியல. மெயின் விஷயம் அதான், சி செக்ஷன் எனக்கு பண்ணது ஒரு பெருசாகவே தெரியல. அதனால நான் செகண்ட் பேபிக்கு வந்து மென்டலாக நான் ரெடி ஆயிட்டேன். ஃபிசிக்கலாகவும் எனக்கு ஓரளவு ஓகேவா இருக்கு உடம்பு, ஸ்டிச்சஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னா ஃபீடிங் சொல்றாங்க. எனக்கு ஸ்ரீ பாப்பாவுக்கு ஃபீட் பண்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எப்போ பாரு ஸ்ரீ எழுப்பிட்டே இருப்பேன் ஃபீட் பண்றதுக்காக. ஸோ அவங்களுக்கு வந்து மில்க்குமே கரெக்டாக இருந்ததுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இல்லை, பாப்பா கடிக்க மாட்டா, எதுவுமே செய்ய மாட்டா. அதனால அவளை எழுப்பி எழுப்பி நான் வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதனால செகண்ட் பேபிக்கு ஃபீட் பண்றதுமே எனக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஸோ அந்த இதுக்குமே நான் மென்டலாவே வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் இருக்கேன். நீங்களுமே எதுவுமே பயப்படாதீங்க. சீக்கிரமா ஒரு குழந்தைன்னு வந்துட்டாலே நல்லா இருக்கும் அது பாக்குறதுக்கு. பட் வந்து என்னன்னா சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் கண்டிப்பா தேவைப்படுவாங்க. ஏன்னா நானே ஃபர்ஸ்ட் பேபியும் வச்சுட்டு செகண்ட் பேபியும்னா நான் கண்டிப்பா இந்த பிளான் வந்து நான் யோசிச்சிருக்கவே மாட்டேன். பட் சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு ஆள் இருக்காங்கன்னா நீங்க கண்டிப்பா மென்டலாவே ப்ரிப்பேர் ஆகலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இதுல இல்லை. உங்களுக்கு எந்த ரீசன்னால சி செக்ஷன் பண்ணாங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவன்த் மந்த் எண்டில் வந்து ஃபீவர் வந்துடுச்சு. ஸோ ஃபீவர் வந்ததுனால எனக்கு வாட்டர் லெவல் கம்மியாயிட்டு இருந்திருக்கு. பட் அந்த டைம்ல எனக்கு ஸ்கேன் பண்ணணும்னு நான் போன எந்த டாக்டர்ஸுமே சொல்லலை. அப்போ நாகப்பட்டினத்துல இருந்தேன். அங்கே போன எந்த ஒரு பேபி டாக்டருமே வந்து எனக்கு கைனவுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஆகணும், இப்போ வாட்டர் லெவல் கம்மியாகும்லாம் எனக்கு யாருமே சொல்லவே இல்லை. என்னோட நர்ஸ் மட்டும்தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபீவர் வந்துட்டா வாட்டர் லெவல் கம்மியாயிடும், பேபிக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அவங்களுமே ஸ்கேன் எடுக்கணும்லாம் சொல்ல, நானும் டூ டேஸ்ல ஃபீவர் சரியானோன்னே விட்டுட்டேன். அப்புறம் எயித்து மந்த் எண்டில் போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரியுது, ரெண்டே ரெண்டு சென்டிமீட்டர் மட்டும்தான் வாட்டர் இருக்கு, பேபியை வந்து உடனே சிசேரியன் பண்ணி எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டூ டேஸ்லேயே வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா சிசேரியன் பண்ணி பாப்பாவை வெளியில எடுக்க வேண்டியதாகிடுச்சு தேர்ட்டி சிக்ஸ்த் வீக்ல.
ஓகே, அடுத்து சிசேரியன் பண்ணது உங்களுக்கு இன்னும் ஸ்டொமக் பாடி பெயின் இருக்கா இல்லையா? உங்களோட வாமிட் எப்படி ரெடியூஸ் பண்ணீங்க? ப்ரெக்னன்சி ஃபுட் ரொட்டீன் சொல்லுங்கள். ஃபுட் ரொட்டீன்னு பார்த்தா ஒரு நார்மலான ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து நான் சாட்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் இந்த டைம் வந்து எனக்கு நார்மலாகவே காலையில் எழுந்திரிக்க மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே லேட் ஆகுது. அதுக்கப்புறத்துலேருந்து நார்மல் ஃபுட்டு தான் வீட்டில் எப்போதும் எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆறு வேளை சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, பட் நான் இப்பயுமே மூணு வேளை தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இடையில மட்டும் எப்பயாச்சும் வந்து சாத்துக்குடி ஜூஸோ இல்லைன்னா வந்து பீட்ரூட் ஜூஸ் இந்த மாதிரிலாம் வந்து குடிச்சுப்பேன். அதே மாதிரி கொய்யாக்காய் அதிகமாக நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து சிஸ் சிசேரியன் பண்ண பாடி பெயின் இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே நார்மல் இந்த கால் வலி இடுப்பு வலின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப நார்மல் தான். பட் எனக்கு இடுப்பு வலி இல்லைனாலுமே கால் வலி வந்து இருக்குது. பட் கால்லாம் வீங்கலை, ஆனால் வலி இருக்கு. ஓகே, அடுத்த கொஷின். அக்கா பாப்பா ஸ்டார்ட் பண்ணி என்ன உரம் மருந்து அப்படின்னா இல்லை, பாப்பாவுக்கு எந்த ஒரு உரம் மருந்து, எனக்கு உரம் மருந்துனா என்னன்னு தெரில நிஜமா. ஆன்ட்டி கிட்ட நான் கேட்கணும் உரம் மருந்துனா என்னன்னு. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி குளிக்க வைக்கும்போது வாயில என்னமோ ஊற்றுவாங்க சின்ன வயசுல. இப்பெல்லாம் ஆனால் எதுவுமே கொடுக்கறது இல்ல, சின்ன வயசுல ஊற்றிருக்காங்க. பட் உரம் மருந்துனா இங்கே வேற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. நான் உங்களை அவங்க அந்த சிஸ்டரே வந்து ஒரு நாலு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிஸ்டரோட அடுத்த கமெண்ட் என்ன, அக்கா மழை ஸ்டார்ட் ஆக போது பேபி வீட்டில் என்னென்ன மெடிசன்லாம் கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வச்சுக்கணும், மழை ஸ்டார்ட் ஆக போது பேபிக்கு என்னென்ன மருந்தெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுலேயே ஒருத்தவங்க வந்து ரிப் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பீடியாட்டிக் டாக்டரா அவங்க கிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ரிப்ளை பண்ண கமெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. ஏன்னா வந்து நான் வந்து கண்டிப்பாக நான் டாக்டர் கிடையவே கிடையாது. இப்போ வரையுமே நான் ஷேர் பண்ணுறது எல்லாமே என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் தவிர தவிர புதுசாக நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அதே மாதிரி குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாப்பாவுக்கு ஒரு மாதிரி உடம்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு பேபிக்குமே ஒரு ஒரு மாதிரி உடம்பு. இப்போ ஸ்ரீ பாப்பாவுக்கே இந்த பேபி பிறந்தா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியே இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுல்ல. அவங்களுக்கு வேற மருந்து தேவைப்படும், இவங்களுக்கு வேற மருந்து தே தேவைப்படும். ஸோ உங்களோட டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அவங்களே உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மெடிசன் மட்டும் கொடுங்க, யாரையும் வேற யாரையும் கேட்டே நீங்கள் கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது ரொம்பவே ரிஸ்கான விஷயம். ஸோ நீங்கள் டாக்டர் பார்க்குறது தான் நல்லது சிஸ்டர். அண்டு ரிப்ளை பண்ணியிருந்தீங்களே, கரெக்ட், நான் டாக்டர் இல்லை.
மார்னிங் ஃபீடிங் பண்ணணும் சிஸ்டர். மார்னிங் நைட்டு எப்பப்பெல்லாம் ஃபீட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. பேபிஸ் எப்போதுமே டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்ரீ பாப்பாவை பொறுத்த வரைக்குமே அவங்க த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஃபீடிங் எடுத்திருக்காங்க, ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபீடிங் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் டு த்ரீ மந்த்துக்குள்ள வந்து அவங்க அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம்லாம் அவங்க அடிக்கடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபீடிங். ஸோ குழந்தை தூங்கினாலுமே எழுப்பி கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் பட் அதை வந்து நான் ஃபாலோ பண்ணலை. ஏன்னா எழுப்புனாலுமே அவங்க அழுதுட்டு என்கிட்ட வந்து பால் குடிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கே பசி எடுக்கும்போது நல்லா அழுவாங்க. அந்த டைம்ல நல்லா ஃபீட் பண்ணி நான் பார்த்தீங்கன்னா தூங்க வச்சிருவேன். அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து உங்களோட பேபி எப்பெல்லாம் முழிக்கிறாங்களோ அதை கவுண்ட் வச்சுக்கோங்க. பட் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலன்றப்போ தூங்க விடாதீங்க. பட் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள தூங்குறாங்க அப்படின்னா பரவாயில்ல, அவங்க தூங்கட்டும். ஏன்னா குழந்தையா இருக்கும்போது அவங்க தூங்குறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எனக்கு இது வந்து டாக்டர் சொன்னது. ஆ ஓகே அக்கா, ஃபன் கொஷின் தான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கக்கா, கேட்கணும்னு தோணுச்சு. மூணு பேபி பிளான் இருக்காக்கா, இல்ல ரெண்டு பேபி தானா? ஏன் இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இங்க ரெண்டு பேபிக்கே நாக்கு தள்ளுது, இதுல மூணாவது பேபியா? இல்லம்மா, ரெண்டே நமக்கு போதும். கண்டிப்பா ரெண்டு தான், மூணுக்கு வந்து சான்ஸ் கிடையாது. சரி, வெயிட் லாஸ் பத்தி சொல்லுங்க சிஸ்டர். நான் வெயிட் கெயின்காக கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க வெயிட் லாஸ்ன்னு சொல்றீங்க. எனக்கு யாராச்சும் வெயிட் கெயின்காக ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ் பத்திலாம் வந்து வெயிட்டா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட தயவு செஞ்சு கேளுங்க. எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. வேணும்னே என்னை கலாய்க்கணும்னே கேக்குறீங்க போல. ஆஹ் ஸ்ரீகுட்டிக்கு சாலிட் ஃபுட்டு எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க சிஸ்டர்? சிக்ஸ் மந்த்து ஸ்டார்டிங்லையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆமா, பாப்பாவுக்கு வந்து சிக்ஸ்த் மந்த்துன்றதை விட ஆஹ் ஒரு அஞ்சரை மாசத்துல நான் ஏன்னா பீரியட்ஸ் ஆகுறதுக்கும் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வந்து சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சோம். சாப்பாடுன்னா சாப்பாடு கிடையாது, ராகி கூழ் வந்து காய்ச்சி அதுல இருந்து தான் வந்து சாலிடு ஃபுட்டுன்னு வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அஞ்சரை மாசத்துலயே பாப்பா பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அபி, உங்களுக்கு உங்க ஹஸ்பண்டை பிடிக்குமா இல்ல மாமியாரை பிடிக்குமா? இப்படி கேட்டா நான் என்னன்னு சொல்றது சொல்லுங்க. எனக்கு ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் தான். என்னால இவங்களையும் விட முடியாது, அவங்களையும் விட முடியாது. ஸோ அதனால ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் தான். ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்துல ஈக்குவலா வந்து நான் ஈக்குவலா தான் சொல்லுவேனே தவிர ஒருத்தவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும், மாமியார் கீழே தான் பிடிக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரெண்டு பேருமே எனக்கு ஒரே மாதிரி தான். கொஷின் எதுவும் இல்லை தங்கம். Abhi, take care of health குட்டிமா. ஐயோ நிஜமா ரொம்ப ரொம்ப thank you sister. ஏன்னா ஒருத்தவங்க நம்ம மேல இவ்வளோ அழகா அக்கறை காட்டுறாங்கன்னு வந்து பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. Thank you sister. என்னால இப்போதைக்கு அதான் சொல்ல முடியும். ஓகே அபிசிஸ், நானும் பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், but no use. Doctor treatment tablet யாராச்சும் any tips for soon con conceiving சொன்னீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஓகே, அதாவது என்னன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. என்னை கேட்டால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ அதுவே வந்து இதை ரொம்ப ரொம்ப பாதிக்கும் தான் நான் கேள்விப்பட்ட வரையுமே. வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் இப்போல்லாம் இருக்குது. இதெல்லாம் இப்போ இந்த டைமில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. நீங்கள் அதனால உங்களோட ஹெல்த் ஆல்ரெடி நீங்கள் செக் பண்ணிட்டு இருக்க டாக்டரையே ஒன்ஸ் பாருங்கள். அவங்கக்கிட்டேயே வந்து ரெஃபர் பண்ண சொல்லி கேளுங்க. ரெஃபர் பண்ணுவாங்க அவங்களும் கண்டிப்பாக. ரெஃபர் பண்ணுற டாக்டர்ஸ்ட்டை நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து மற்ற தெரியாத ஆளுங்கள்கிட்ட கேட்குறத விட டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்த் கண்டிஷன் இருக்கோ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து ஒன்று அவங்களே சொல்லுவாங்க, இல்லை அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களை ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ என்ன கேட்டால் அதுதான் பெஸ்ட்டு. அண்ட் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு குட்டி தங்கம் வருவாங்க. ரெண்டு ப்ரெக்னென்சிக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்னு சொல்லுங்க. கண்டிப்பாக பெரிய வீடியோ வரும். ஏன்னா அதெல்லாம் இப்பெல்லாம் சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு மணி நேரம் மாதிரி இருக்கு. அதனாலதான். ஓகே.